ரீசன்ட் டைம்ல ஒரு நியூஸ் ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. அதாவது B C C I two thousand twenty six T twenty world கப்புக்கு ஃபார்மர் இந்தியா கேப்டன் எம்எஸ் dhoniயை மென்டரா அப்ரோச் பண்ணியிருக்காங்க. dhoni மறுபடியும் மென்டரா டீமுக்குள்ள வர சான்ஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். எம்எஸ் dhoniயை எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவோட பெஸ்ட் ஒயிட் பால் கேப்டன், நல்ல டிசிஷன் மேக்கர், ஒவ்வொரு பிளேயர்ஸுக்கு எகென்ஸ்டாவும் நல்ல ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணக்கூடிய பிளேயர், ஓவராலா பெஸ்ட் லீடர்னு சொல்லலாம். ms dhoni India டீமோட மென்டர் ஆனா கண்டிப்பா இந்தியா டீமுக்கு பூஸ்டப்பா இருக்கும். லாஸ்டா two thousand twenty one T twenty world கப்ல எம்எஸ் dhoniயை மென்டரா அப்பாயிண்ட் பண்ணாங்க விராட் கோலி கேப்டன்சில. அன்பார்ச்சுனேட்லி அந்த வேர்ல்டு கப் இந்தியாவுக்கு பெட்டரா அமையல. குரூப் ஸ்டேஜ்லேயே எலிமினேட் ஆயிட்டாங்க. இங்க மறுபடியும் பிசிசிஐ எம்எஸ் dhoniயை அப்ரோச் பண்ணுவாங்களா? வாய்ப்பு இருக்கு, அப்ரோச் பண்ணியிருக்கலாம். அதுக்கு எம்எஸ் dhoniயோட குவாலிட்டி முக்கிய காரணம். அதை விடவும் விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா மாதிரி ஸ்டார் பிளேயர்ஸ் இல்லாம இருக்கிற டீம்ல ms dhoni மாதிரி ஒரு ஸ்டார் பிளேயர் உள்ள வரப்போ வியூவர்ஷிப் அதிகமா இருக்கும். அது மூலமா பெருசா பிசினஸ் பண்ண முடியும். Two thousand twenty six world கப்பை இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் சேர்ந்து தான் ஹோஸ்ட் பண்றாங்க. அடுத்ததா ms dhoni இதுக்கு ஓகே சொல்லுவாரா? என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு பார்த்தா மெயின் ரீசன் கௌதம் கம்பீர். கம்பீர் தான் இந்தியாவோட head coach. Already Dhoni and Gambhir relation அவ்வளோ சுமூகமா இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்ல, கம்பீரும் நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள பிளேயர். பட் கம்பீர் அண்ட் dhoniயோட வே ஆஃப் அப்ரோச் வேற மாதிரி இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ஸ்டைலும் வித்தியாசமா இருக்கும். கம்பீர் எப்பவும் ரிசல்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பிளேயர், எல்லா மேட்சும் ஜெயிக்கணும்னு திங்க் பண்ணக்கூடிய பிளேயர், எப்பவும் கொஞ்சம் அக்ரஸிவா இருக்கக்கூடிய பிளேயர். பட் ms dhoni பொறுத்த வரைக்கும் எப்பவும் ப்ராசஸை நம்பக்கூடிய பிளேயர், எப்பவும் கூலா இருக்கிற பிளேயர், அவரோட பாட்டுக்கு ஜாலியா யங் பிளேயர்ஸ் கூட பழகக்கூடிய பிளேயர். ஸோ இந்த ரெண்டு பேரும் ஒரே டீமுக்குள்ள இருந்து டிசிஷன் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அடுத்ததான் கம்பீர் எப்பவும் மொத்த டீமையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய பிளேயர். பட் dhoni தனக்கான பிளேயர்ஸை தேடி எடுத்து பில்ட் பண்ணி டீமை ஸ்ட்ராங் ஆக்கக்கூடிய பிளேயர். சொல்லப்போனா ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பிளேயர் ms dhoni. அதுக்கு example Chennai Super Kings team. But இங்க கம்பீர் ஆல்ரெடி ஒரு டீமை பில்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அந்த டீமுக்குள்ள போய் ஜெல்லாக்குறது dhoni மாதிரி பிளேயர்ஸுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. அதுலயும் ms dhoni அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லாத இடத்துல போய் மூக்க நுழைக்கக்கூடிய பிளேயர் இல்லை. எல்லாத்துக்கும் மேல two thousand twenty one world cup result பத்தியும் கண்டிப்பா திங்க் பண்ணுவாரு. ஸோ ms dhoni இந்த மென்டர் ரோலை ஏற்க வாய்ப்பில்லை. அவரோட பாட்டுக்கு ஜாலியா அவரோட ஃபார்ம்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்க தான் விரும்புவாரு. இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸுக்குள்ள வர விரும்ப மாட்டாரு.
பட் அண்டர் நைன்டீன் மாதிரி டீம்ஸுக்கு கோச்சா ms dhoni appoint பண்ணால் ஃபியூச்சரில் பெஸ்ட் பிளேயர்ஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதுவும் ப்ரெஷர் சுச்சுவேஷனை கூலாக ஹேண்டில் பண்ணுறதுல தான் M S Dhoni special. So under nineteen கோச்சை அப்பாயிண்ட் பண்ணால் ஃபியூச்சரில் ms dhoni மாதிரி கேப்டன் கூல்ஸை அவரால் உருவாக்க முடியும். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி வீடியோஸுக்கு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.